Welcome to Flavours of Life YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கல் செலிப்ரேஷன் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு பார்ட்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பார்ட் க்ளீனிங் vlog தான். ஸோ பொங்கல் பொங்கல் தீபாவளி அந்த மாதிரி நான் எப்பப்போ நான் வந்து சாமி ரூம்லாம் க்ளீன் பண்ணுவேன். ஸோ சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு நான் வந்து டஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஃபுல்லாக. கூட பாப்பா வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நானும் பண்ணுறேன் பண்ணுறேன்னு. ஸோ டஸ்ட் பண்ணி தொடச்சிடலாம். ஃபுல்லாக தொடச்சா தான் ஒரு ஃபஸ்ட்டு வந்து நார்மல் கிளாத்லேயும் அப்புறம் வந்து லைசால் இந்த மாதிரி போட்டு ஃப்ளோர் க்ளீனர் போட்டு நம்ம தொடச்சிக்கலாம், நல்லாயிருக்கும் அப்போ தான் பளிச்சுன்னு. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி அக்கேஷனாக நம்ம க்ளீன் பண்ணும்போது ரெகுலராக பார்த்தீங்கன்னா two months three months வந்து அக்கேஷன் இதை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ க்ளீன் பண்ணுறப்போ நம்மளுக்கு நம்மளுக்கே ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். பூஜா ரூமை பார்த்தா இது ரொம்ப டர்ட்டியாகி ரொம்ப அழுக்கு சேர்ந்துக்கும் கிளைமேட்டுனால, அப்புறம் பொல்யூஷனால். நெக்ஸ்ட் வந்து நம்ம சாமி ரூம் இருக்க படத்தையெல்லாம் வெளியே வச்சுருக்கோம். அந்த படத்தையெல்லாம் நம்ம வந்து ஃபுல்லாக தொடச்சிடலாம் கம்ப்ளீட்டாக. ஃபஸ்ட்டு ட்ரை கிளாத் போட்டோம், அப்புறம் வெட் கிளாத் போட்டு ஃபுல்லாக தொடச்சி இந்த மாதிரி உள்ளார வச்சுட்டேன். பார்க்கவே க்ளீனாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாமி ரூமில் இருக்க விளக்கு, குத்து விளக்கு, தட்டம் அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்த்தலாம். ஸோ இந்த மாதிரி வெள்ளி சாமானை கழுவுறதுக்கெல்லாம் ரூபேரி அப்படின்னு ஒரு சொல்யூஷன் வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் டிப் பண்ணி இந்த ப்ரெஷ்ஷில் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டா அந்த அந்த கருவு படிஞ்சிருக்கிறதெல்லாம் போயிடும், நல்லா பாலிஷ் ஆன மாதிரி ஆகிடும். அப்புறம் மீதி விளக்கெல்லாம் நான் வந்து நைட்டே முன்னாடி நான் நைட்டே ஊற வச்சுருவேன். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்துச்சி ஊற வச்சாலும் அவ்வளோ அழுக்கு போகாது. ஸோ முன்னாடி நான் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா பிளான் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி நாள் நைட்டே நான் ஊற வச்சிருவேன் கம்ப்ளீட்டாக. ஸோ மதியானம் கழுவும் போது நல்லா க்ளீனாக ஃப்ரெஷ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு வெல்லம் வாங்கிட்டு வந்து நுணுக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த வேலையும் சைட் பை சைடு செஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன், அப்போ தான் ஈஸியாக இருக்கும்னு. அடுத்தது வந்து அடுத்த வேலைகளும் பார்த்தாச்சு. அரிசி ஊற வைக்கிறது பொங்கலுக்கு, அப்புறம் சாமி ரூம் க்ளீன் பண்ணுறது, பழம் வாங்கிட்டு வந்து வைக்கிறது, இலை வாங்கிட்டு வைக்கிறது, கரும்பு வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. எல்லாமே க்ளீன் பண்ணி கரெக்டாக பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி வச்சுட்டேன். அதே வேலை அதிகம் தான். ஏன்னா நம்ம காரம் போட்டு பொங்கல் செய்வோம், அப்புறம் சக்கரை பொங்கல் செய்வோம், நிறைய கெஸ்ட் வருவாங்க வீட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி முன்னாடி பிளான் பண்ணி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. நீங்கள் எப்படி பொங்கலுக்கு பிளான் பண்ணி எல்லாம் செஞ்சீங்க, எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னு உங்களுக்கு உங்களுக்கு ஈஸி டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.